அப்புறம்
இவர் தான் ட்ரெக்கிங் கூட்டு போறவரு, நல்லா பாத்துக்குங்க. எங்களை வந்து உயிரோட மீட் எடுக்க ஒரே ஒரு பொறுப்பு இந்த அண்ணனுக்கு தான் இருக்குது. நல்லா ஃபுல்லா மிஸ்டேஜ் ஆயிட்டு
நல்லா இருக்கு.
அடிக்கிற காத்து கொஞ்சம் நஞ்சமா இருக்கு. இப்போ நம்ம எங்க போயிட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட முக்கியமான கண்டஸ்டன்ட் ராஜ்குட்டி ப்ரோ கிட்ட கேட்க வரோம். எங்க உசுத்தி
மேன் வெர்சஸ் வைல்டு மாதிரி நம்ம அடர்ந்த காட்டுக்குள்ள போறோம். வாங்க.
இந்த காட்டுக்குள்ள போனா உசுறு தப்புமா தெரியலையா?
தெரியல, வாங்க.
ஐயா என்னையா காட்டுக்குள்ள நாய் பேயெல்லாம் இருக்கு,
அது இருக்கத்தான் செய்ய முருகேசா.
வேற வழி இல்லையா?
வழி
ஏதோ பாம்பு இருக்குன்றானுங்க, காட்டெருமை இருக்குன்றானுங்க, அப்படியே கூட நாலு மலைப்பாம்பு வேற இருக்குன்றானுங்க.
ஆமா,
ஆனா ஒன்னுத்தையும் கல்ல தான் காணும்.
அது இதுவும் காணோம். ஏன்னா அதோட கொடிய மிருகங்கள் நாம இருக்கோம். வாங்க போலாம்.
பாம்பா? ஏய் பாம்புன்னு போய் சொல்றேன், நாங்க நிக்கிறதுக்கோசரம் பிளடி பக்கர். சோ ட்ரக்கிங்ன்ற பேர்ல கேப்புக்குள்ள தான் போயிட்டு இருக்கோம். அட்டைப்பூச்சி மட்டும் ஒட்டிடக்கூடாதுன்ற பயத்திலேயே போயிட்டு இருக்கோம்.
சேனல் பேர் என்ன bro?
Amma cookery and vlogs.
எப்ப ஆரம்பிச்சீங்க?
1 year ஆகுது ப்ரோ. ஸோ இங்க பாருங்க, இங்க ரோடு பாதி தெரியல, ஆனா அங்க இருந்து வந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்டர் இருக்கும். இன்னும் இல்லையே தான் போகணும். இது வந்து போறதுல ஜஸ்ட் நாங்க இப்ப அரை கிலோமீட்டர் தான் டிராவல் பண்ணியிருந்திருக்கோம். இன்னும் இதை விட மோசமா 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் போகணும். ஏய் நீரோடை தெரிகிறது. நீரோடையில ஜம்ப் பண்ணி விட்டேன்.
ஆமா ஆமா தெரியும் ப்ரோ.
வாங்க ப்ரோ, எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு பாத்துடலாம்.
அண்ணா ஒரு ரெண்டு பீடி கொடுண்ணா.
ஐயோ, வீடு ஓண்டான் செருப்பு.
செருப்பு
போ
நான் ரெண்டு பீடி கொடுண்ணா.
Reaction please.
போ, அவ்வளவுதான், மேல போ.
எங்க அந்த ப்ரோவை காணும்?
இந்த இது ரூட் இருந்தா கடுமையா இருக்கும், போங்க. வழுக்காது.
இப்போ நான் இந்த அடர்ந்த காட்டுக்குள்ள புரத சத்தை தேடி போயிட்டு இருக்கிறேன். அட்டைப்பூச்சி எங்க இருக்கு?
முன்னாடி நீ போறியா இல்ல மொட்டாடாச்சுனே? மோதிரத்தை கழட்டாதடா.
எங்க மோதிரத்தை கவிய கூட பிரேஸ்லெட்டும் கிடைக்குமா?
காலையிலேயே.
செருப்பு அடி. எங்க பார்த்தாலும் சரக்கு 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 சரக்குன்ட்டு. சோறுன்னு சொன்னா கூட வாங்கி குடுத்துருவேன், சரக்கா கேக்குறான். ஏறா ஒரு நிமிஷம் காலை இது பண்ணிடலாம்.
எனக்கு என்ன சொல்லு? ஏ பேக் கிளம்புறேன்.
பாய்ஸ் பேக் கீழே வச்சுக்கலாம். வாமாமே வாமாமே வாமாமே, இங்க வா இங்க வா. ராஜ் குட்டி ஐயா, சென்சார் கேட்டு போட விட்டுறாதையா. So finally Poombarai trip over. கடைசியில எங்களை பாருங்க, வண்டியில ஒரு மாடு ஏத்துற மாதிரி ஏத்திட்டு போறாங்க. ஸோ இங்க ஃபுல்லா இப்போ இந்த 3 வண்டி கிளம்புது. அப்படியே வந்த ஞாபகத்துக்காக இந்த கட்டையில உட்காந்து ஆடிட்டு கூட போகலாம். ஆனா இது ஆட முடியுமா? ஸ்ட்ராங்கா தான் இருக்கு.